அம்புஜமும் சுமதியும் அடுத்தடுத்த போர்ஷன் வாசிகள். வழக்கம் போல் இருவரும் காய்கறி வாங்கிவிட்டு திரும்பும் போது சுமதி கேட்டாள், உன் வீட்டுக்காரரு காய்கறிக்கும் மளிகைக்கும் மாசம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, அதுலயும் நீ மிச்சம் பிடிக்கிற, வெங்காயம் வாங்கல? சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வேற ஒரு காரணம் இருக்கு என சஸ்பென்ஸ் வைத்து நிறுத்தினாள் அம்புஜம். வீட்டை நெருங்கும் போது அம்புஜத்தின் கணவர் அலுவலகம் செல்ல பைக்கில் உதைத்துக் கொண்டிருந்தார். இந்தாங்க நூறு ரூபாய், ஆபீஸ்ல இருந்து வரும்போது ஒரு கிலோ வெங்காயமும் மிச்சத்துக்கு தக்காளியும் வாங்கிட்டு வாங்க. எனக்கு வர வர மறதி அதிகமாகிக்கிட்டே இருக்கு, மார்க்கெட்ல வாங்க மறந்துட்டேன் என அவரிடம் பணத்தை நீட்டினாள் அம்புஜம். முழங்களோடு வண்டி கிளம்பியது. உடனே சுமதி கேட்டாள், நான் தான் ஞாபகப்படுத்தினேன்ல. அட நீ ஒண்ணு, ஆம்பளைங்களுக்கு விலைவாசியே தெரியல. ஒரு கிலோ வெங்காயத்துக்கே எண்பது ரூபா போகும், மிச்சம் இருபதுக்கு தக்காளி வாங்கிட்டு வந்துருவாரு. எப்படி நூறு ரூபாய் கரையுதுன்னு அவருக்கு புரியும்ல. அதோட அடுத்த மாசமே ஐநூறு ரூபாய் அதிகம் கேட்டாலும் கொடுத்துருவாருல்ல, அதுக்கு தான் இப்படி.